Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கோகுலாஷ்டமியில் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த முக்கியமான நெய்வேத்தியங்கள் வந்து நாம் படைக்கணும். ஸோ என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் படைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்த்து முடித்ததுக்கு பின்னாடி கூட இந்த நெய்வேத்தியங்களில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை செய்து கிருஷ்ணருக்கு படைங்க. ஏன்னா இந்த நெய்வேத்தியங்கள் எல்லாமே கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது. கிருஷ்ண ஜெயந்தியான இன்னைக்கு படையலில் என்ன பலகாரம் வைத்தா அவர் நம்ம வீட்டுக்கு வருவார், அதை எப்படி செய்வது அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்னைக்கு தேதி வந்து ஆகஸ்டுடைய 16ஆம் தேதி. அதே போல் இன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆடியுடைய 31ஆம் நாள். கிழமை இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கு சனிக்கிழமை தான் கோகுல அஷ்டமியானது வந்திருக்கு. இந்த கோகுல அஷ்டமியில் இப்போ படையில் என்ன பலகாரம் வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த பலகாரத்தை வந்து எப்படி செய்யணுங்கிறதும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சு இந்த பலகாரத்தை செய்து கிருஷ்ணருக்கு வைத்து பயன்பெறுங்க. கிருஷ்ணர் என்று சொன்னாலே நம்ம எல்லாருடைய மனதுக்கும் கொண்டாட்ட நிலைக்கு போய்விடும். அதற்கு காரணம் என்னன்னா கிருஷ்ணருடைய லீலைகள் தான். எவ்வளவு வருத்தத்தில் இருப்பவரும், அதாவது எவ்வளவு வருத்தத்தில் இருப்பவரும் கிருஷ்ணர் என்று சொன்னதுமே மன புத்துணர்ச்சி அடைந்து விடுவாங்க. அத்தகைய கிருஷ்ணருடைய பிறந்த நாளை தான் கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, ஜென்மாஷ்டமி என பல பெயர்களில் கொண்டாடப்படுது. இன்னைக்கு இந்த நாள் தான் ஆவணி மாதத்தில் கண்ணன் பிறந்த அந்த அஷ்டம நாள் தான் கோகுலாஷ்டமி. குழந்தை பேர் இல்லாமல் இருப்பவர்களும் மற்றவர்களும் கோகுல கிருஷ்ணர் தன்னுடைய இல்லத்தில் வந்து அருள் புரிய வேண்டும் என்பதற்காக சுண்ணாம்பில் குழந்தை கிருஷ்ணருடைய பாதங்கள் வாசலிருந்து பூஜை வரை வரைந்து வழிபாடு வந்து செய்வாங்க. அப்போ பொதுவான வீட்டில் என்ன வகையான வழிபாடு செய்தாலும் மலர்கள், தேங்காய், பழங்கள் தவிர அந்தந்த விழாக்களுக்கு என்று சிறப்பாக இருக்கக்கூடிய சில பதார்த்தங்கள் செய்து படையல் வைத்து வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் கோகுலாஷ்டமியான இன்று குறிப்பாக கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்த பால், தயிர், வெண்ணெய், அதுக்கப்புறம் அவுள், பலகாரங்கள், பாயாசம் ஆகியவற்றை வைத்து வழிபடுவது நல்லது. இத்தகைய சில குறிப்பிட்ட பலகாரங்களை எப்படி செய்வது என்பதை கீழே இப்போ நான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பர்பி வந்து வைக்கலாம். தேங்காய் பர்பி எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். தேங்காய் பர்பி கொஞ்சம் அதிக இனிப்பு சுவையுடைய பலகாரம் தான். ஆனாலும் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. அது கட்டாயம் இன்று கோகுலாஷ்டமி படையலில் இருக்கணும். ஸோ எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: தேங்காய் துருவல் 2 கப், சர்க்கரை 2 கப், கடலை மாவு 2 ஸ்பூன், நெய் தேவையான அளவு, ஏலக்காய் பொடி சிறிதளவு, முந்திரி தேவையான அளவு உடைத்தது. ஸோ இதெல்லாம் வைத்து தேங்காய் பருப்பி ரெடி பண்ண போகிறோம். ஸோ எப்படி ரெடி பண்ண போகிறோங்கிற செய்முறையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சர்க்கரையை சிறிது தண்ணீர் சேர்த்து கம்பி பதம் வரும் வரையும் பாகு காய்ச்சி கொள்ள வேண்டும். அதற்குள்ளாக தேங்காய் துருவலை வந்து நன்கு கிளற வேண்டும். அதாவது அந்த தேங்காய் துருவலை கம்பி பாகு வைத்து இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை இதில் வந்து போட்டு நன்கு கிளறணும். மற்றொரு அடுப்பில் ஒரு கடாயை வைத்து சிறிது நெய் விட்டு அதில் கடலை மாவை போட்டு வறுத்து தேங்காய் கலவையிலேயே கொட்டி அதனோடு சிறிது ஏலக்காய் தூளை சேர்த்து கிளறணும். அப்போது பர்ஃபியை வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கும். சுருண்டு வரக்கூடிய வேளையில் ஒரு தட்டில் நெய் தடவி அதை சமமாக தட்டில் போட்டு ஆற விட்டு துண்டுகள் போடணும். அதன் மேல் முந்திரி பருப்பை வந்து தூவ வேண்டும். இப்போது சுவையான தேங்காய் பர்பி ரெடி. ரெடி பண்ண இந்த தேங்காய் பர்பியை வந்து நீங்கள் கிருஷ்ணருக்கு படைங்க. இப்போ நான் சொன்ன இந்த தேங்காய் பர்பி செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது. ஸோ தேங்காய் பர்பிக்கு ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. அப்புறம் ரெண்டாவது கிருஷ்ணருக்கு இன்று வைக்க வேண்டிய முக்கியமானது என்னன்னா திரட்டுப்பால். திரட்டுப்பால் என்பது கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த ஒரு உணவுப் பொருள். இது இன்னைக்கு கோகுலாஷ்டமி படையலில் கட்டாயம் இடம்பெறணும். இதுவும் ஒரு இனிப்பு தான். இதை எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்: பால் 1 லிட்டர், வெல்லம் 300 கிராம், ஏலக்காய் பொடி சிறிது, நெய் தேவையான அளவு, முந்திரி தேவையான அளவு. இப்போ இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் ஒன்றை அடுப்பில் வைத்து 1 லிட்டர் பாலை ஊற்றி அதை சிறு தீயினால் வைத்து நன்கு காய்ச்ச வேண்டும். பால் நன்கு கொதித்த பின் சுண்ட ஆரம்பிக்கும். நன்கு பால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3ல் 1 பங்காக சுண்டக்கூடிய வரையிலும் காய்ச்ச வேண்டும். பால் நன்கு சுண்டியதும் அதில் வெல்லம் மற்றும் ஏலக்காயை வந்து தூவி நல்லா நன்கு போட்டு கிளற வேண்டும். பால் இன்னும் சுண்ட ஆரம்பித்து சுருணை ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் அடுப்பிலிருந்து இறக்கி நெய் விட்டு கிளறி அதன் மேல் முந்திரி விட்டு கிளறுவோம். சுவையான திரட்டு பால் ரெடி. ஆனால் கட்டாயம் சிறு தீயில தான் வந்து கிளற வேண்டும். அதாவது சிம்மில் வைத்து தான் இது பண்ணணும். அப்போ தான் இந்த திரட்டுப்பால் அந்த டேஸ்ட்டுக்கு வரும். இதுவும் கண்டிப்பாக கிருஷ்ணருக்கு இன்றைக்கி வைக்கணும். அப்புறம் மூணாவது இன்றைக்கி வைக்க வேண்டிய இன்னொரு இனிப்பு என்னன்னா இனிப்பு சீடை தான். இனிப்பு சீடை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. பதப்படுத்திய அரிசி மாவு, அதாவது ஈர அரிசியை வறுத்து பதப்படுத்திய அரிசி மாவு 4 கப்பு, வெல்லம் 3 கப்பு, தேங்காய் துருவல் 1 ஸ்பூன், ஏலக்காய் பொடி 1 ஸ்பூன், வெள்ளை எள்ளு 1 ஸ்பூன், வறுத்த உளுந்த மாவு 3 ஸ்பூன், நெய் சிறிதளவு, அப்புறம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் தேவையான அளவு. இப்போ செய்முறை எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பச்சரிசியை ஊற வைத்து தண்ணீரை வடிகட்டி விடுங்க. அதன் பின் லேசாக உலர்ந்த பின் மிக்சியில் போட்டு நைஸாக மாவை அரைத்து கொள்ளுங்க. அந்த மாவை வானில் போட்டு நல்லா லேசாக வறுத்து கொள்ளுங்க. நைஸாக இருக்கக்கூடிய மாவை கொஞ்சம் கொரகொரப்பாக வருவதையும் வருங்க. அப்போது தான் சீடை பொரிக்கும் போது வெடிக்காமல் இருக்கும். அதோடு எண்ணெய் தவிர மற்ற அனைத்து பொருட்களையும் மாவோடு போட்டு நன்கு பிசைந்து சிறிதளவு வெந்நீர் சேர்த்து நன்கு கெட்டியாக பிசைங்க. ஒரு ஈரத்துணியில் சிறிய பிள்ளையாரை ஓரமாக பிடித்துவிட்டு பின் சீடை மாவை சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து வைத்து கொள்ளுங்க.
மாவை மிக அழுத்தி உருட்டக்கூடாது. அப்புறம் வாணலியில் எண்ணெய் விட்டு நன்கு காய்ந்ததும் சீடையை போட்டு பொரித்து எடுங்க. மிதமான தீயில வைத்து மொறுமொறுப்பாக எடுங்க. பொன்வறுவலாக பொரித்து எடுத்தால் மணமும் சுவையும் அதிகமாக இருக்கும். ஸோ இனிப்பு சீடையும் கண்டிப்பாக வந்து இன்று வைக்கணும். ஸோ இனிப்பு சீடை, அப்புறம் திரட்டுப்பால், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பருப்பி, இதெல்லாம் இன்றைக்கி கிருஷ்ணருக்கு வைக்கிறது. இந்த வீடியோ பார்த்து முடித்ததுக்கு பின்னாடி கூட நீங்கள் செய்யலாம். எங்களுக்கு இதெல்லாம் செய்ய முடியாது, வேறு ஏதாவது சிம்பிளாக ஈஸியாக சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சிம்பிளாக ஈஸியான அவுள் வைத்து வந்து செய்யலாம். ஆக்சுவலி அவுளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவுள் பாயாசம் வந்து செய்யலாம். கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்ததில் வந்து அவுள் வந்து முதன்மையான இடமாக இருக்குது. அதனால் அவுள் வைத்து கூட அவுள் பாயாசம் செய்யலாம். அவுள் பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பால் 1 லிட்டர், அதுக்கப்புறம் அவுள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, அப்புறம் நெய் தேவையான அளவு, கற்பூரம் கொஞ்சமாக வந்து தேவை, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏலக்காய், முந்திரி திராட்சை இதுவும் தேவையான அளவு. இதெல்லாம் வைத்து இன்றைக்கி இந்த பாயாசம் வந்து ரெடி பண்ணுங்கள். எப்படி ரெடி பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாலை வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. பால் நல்லா கொதித்த உடனே அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சர்க்கரையை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து பால் 1 லிட்டர் எடுத்துக்கிறீங்கன்னா சர்க்கரையும் அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அதனால் சர்க்கரையை வந்து 1 கிலோ அளவுக்கு எடுத்து அந்த பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கம் வாணலி எடுத்து அதில் வந்து நெய் ஊற்றி அதில் அவுள் வந்து போட்டு நல்லா வறுத்துக்குங்க. அவுள் நல்லா வறுபட்டோடனே அந்த அவுளில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த அவுள் முழுகிற அளவுக்கு வைத்து அவுளை நல்லா வேக வைத்து எடுத்துக்கோங்க. வேக வைத்த அவுளை வந்து இந்த பால் சர்க்கரையெல்லாம் போட்டு நல்லா கொதிச்சிருக்கல அதோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு வந்து திரும்ப வேற ஒரு வாணலியில் வைத்து நெய் ஊற்றி அதில் வந்து முந்திரி திராட்சை போட்டு அதை தாளித்து அதை அப்படியே எடுத்து வந்து அந்த அவுள் பாயாசத்தில் வந்து கொட்டிடுங்க. அப்புறம் ஏலக்காய் பொடியும் தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, அவுள் பாயாசம் ரெடி. இந்த அவுள் பாயாசம் கூட சிம்பிளாக இன்று கிருஷ்ணருக்கு வைக்கலாம். கிருஷ்ணருக்கு இனிப்புனா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நிறைய இனிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொன்னேன். நீங்கள் கார வகைகள் கூட வைக்கலாம், முறுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் அது இந்த வீடியோ பார்த்துட்டு செய்யறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. அதனால் அவுளில் வைத்து கூட சிம்பிளாக இந்த மாதிரி பாயாசம் ரெடி பண்ணுங்கள். இல்லைனா தேங்காய் பருப்பி, அந்த திரட்டு பால், அதுக்கப்புறம் சீடை, இது எல்லாமே செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தான் ஆகும். ஸோ உங்களுக்கு கம்மி கம்மியாகவே குவான்டிட்டியில் செய்தாலும் நீங்கள் எல்லாமே செய்திடலாம். ஸோ இன்று கிருஷ்ண ஜெயந்தியை வந்து இந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்யுங்க.
ஆல்ரெடி குழந்தை வரத்துக்காக என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து கோகுலாஷ்டமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கோகுலாஷ்டமி வழிபாடை நீங்கள் இன்றைக்கி செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் வந்து தெரியலனா இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதெல்லாம் வந்து பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு கமெண்டில் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய அந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.